பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு, உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆழ்வார்கள் அனுபவித்த ஆராவமுதன் என்கிற தொடர்ல திவ்ய தேச அனுபவங்களை நாம் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். இதுவரைக்கும் நம்ம 7 திவ்ய தேசங்களை அனுபவிச்சிருக்கோம். ஸ்ரீரங்கம் முதலாக தொடங்கி சோழ நாட்டு திருப்பதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சோழ நாட்டுல இருக்கக்கூடிய, அதாவது திருச்சி தஞ்சாவூர் அந்த சைடு இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு சொல்லணும்னா அந்த பகுதியில இருக்கக்கூடிய திவ்ய தேசங்களை ஒன்னொன்னா பார்த்துன்னு வரோம், ஒன்னொன்னா அனுபவிச்சுன்னு வரோம். இது வரைக்கும் 7 திவ்ய தேசம். சென்ற தொடர்ல நம்ம அனுபவிச்ச திவ்ய தேசம் திருக்கண்டியூர் அப்படிங்கிறது. இப்ப அங்கேருந்து அதே தஞ்சாவூர் திருவையாறு லைன்லயே இருக்கக்கூடிய இன்னொரு திவ்ய தேசம் திருக்கூடலூர் அப்படிங்கிற திவ்ய தேசத்தை அனுபவிக்க போறோம். எப்பொழுதும் போல நமக்கு திவ்ய தேசத்தை பத்தின விசேஷ குறிப்புகள், அனுபவமிக்க பல செய்திகளோடு இன்றைக்கும் நம்முடன் இணைந்திருக்கிறார் திரு பாலசுப்ரமணியன் அவர்கள். வணக்கம் பாலா சார்.
வணக்கம் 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 நேயர்களே. இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி சோழ நாட்டு திவ்ய தேசத்துல அப்கோர்ஸ் 108 திவ்ய தேசத்துலயும் 8வது திவ்ய தேசம் நம்ம பார்க்க போறோம். திருக்கூடலூர் அப்படிங்கிற பேரு. இந்த திருக்கூடலூர்ங்கிற திவ்ய தேசம் திருவையாறுலேருந்து கும்பகோணம் போற ரூட்ல இருக்கு. ஸ்டேட் ஹைவேலயே இருக்கு. ஸ்டேட் ஹைவேல சும்மா ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு 10 தப்படி போனா போதும். அதனோட காம்பவுண்ட் வாலே வந்து ஸ்டேட் ஹைவேலயே இருக்கும். இது 11 கிலோமீட்டர் நான் சொன்ன அப்படி. இன்ஃபேக்ட் இந்த ஊருக்கு வந்து ஆடுதுறை பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லுவா. கூடலூர் அப்படின்ன உடனே நமக்கெல்லாம் ஞாபகம் வர்றது வந்து மதுரையில் இருக்கிற கூடலூர் தான். அந்த கூடலூர் இல்லை, இது வேற. இது திருவையாறு டு கும்பகோணம் போற ரூட்ல இருக்கிறது. அதே போல ஆடுதுறை அப்படின்ன உடனே எல்லாருக்கும் கும்பகோணத்துல சீர்காழி போற வழியில ஒரு ஆடுதுறை இருக்கு. எல்லாருக்கும் தெரியும் அந்த ஆடுதுறை. இந்த ஆடுதுறை ரொம்ப கம்மி பேருக்கு தான் தெரியும். இந்த ஊரே வந்து ரொம்ப கம்மி பேருக்கு தான் தெரியும். அது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஏன் அப்படின்னு ஒரு காரணம் சொல்றேன். இல்லை, இந்த ஊர்ல இருந்து ஒரு 100 மீட்டர்ல தான் எங்களோட சொந்த ஊர் இருக்கு. கும்பகோணம் டு திருவையாறு போற வழியில புள்ளிக்கடை அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு.
ஓ அப்படியா?
அது வேற ஒண்ணும் இல்லை, இந்த கபிஸ்தலம் தாண்டி ஆடுதுறைக்கு நடுப்புற, இந்த பக்கம் கபிஸ்தலம் இருக்கு, இந்த பக்கம் ஆடுதுறை இருக்கு, நடுப்புற எங்க ஊர் இருக்கு, எங்களோட சொந்த ஊர், எங்களோட குலதெய்வம்லாம் இருக்கிற ஊர். எப்படி அதனாலயோ என்னவோ எனக்கு வந்து நம்ம திவ்ய தேசத்து மேல இப்படி ஒரு என்ன சொல்றது ஆசை, காதல் வந்துருது.
அபிமானம் ஜாஸ்தி.
ரெண்டு பக்கமும் திவ்ய தேசம் இருக்கு.
ஒரு தனி அபிமானம்.
எங்க ஊருக்கு ரெண்டு பக்கமும் திவ்ய தேசம் இருக்கு. ஸோ இந்த ஆடுதுறை பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லுவா. கூடலூர் அப்படிங்கிற பேர் ஏன் வந்தது அப்படின்னு பார்ப்போம். இங்க என்னன்னா ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபு அப்படின்னு ரெண்டு பேர் இருந்தா, எல்லாருக்கும் தெரியும் இந்த கதையெல்லாம். ஹிரண்யகசிபு வந்து நரசிம்மாவதாரம் அந்த இது ஹிரண்யகசிபு அழிக்கிறதுக்காக தேவர்கள்லாம் ஒரு இடத்துல கூடினாலாம். அது என்ன இடம்னு தெரியும் எல்லாருக்கும், திருக்கோஷ்டியூர். திருக்கோஷ்டியூர்ல தான் எல்லாரும் கூடினா, கோஷ்டியா சேர்ந்தாவா, அதனாலதான் திருக்கோஷ்டியூர் அப்படிம்பாங்க. இங்க வந்து ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபுவோட பிரதர், அவனோட தம்பி அவருக்கா இல்லையா, அந்த ஹிரண்ய கசிபு ஹிரண்யாக்ஷன் அழிக்கிறதுக்காக தேவர்கள்லாம் ஒன்று கூடி இவர் வந்து பெருமாளை வேண்டறதுக்காக இங்க வந்தான். அதனாலதான் கூடலூர், அவ தேவர்கள் எல்லாரும் கூடின ஊர் இது, அதனாலதான் கூடலூர் அப்படின்னு பேரு. அதே போல இங்க பெருமாளை வந்து எழுந்தருள பண்ணதுனால இந்த ஊருக்கு வந்து ஆடுதுறை பெருமாள் கோவில் அப்படின்னு ஒரு பேர் வந்துருக்குது. ஆடுதுறை பெருமாள் கோவில் அப்படிங்கிற பேர் தான் இன்னைக்கு வழக்குல இருக்கிற பேரு. கூடலூர் இல்ல திருக்கூடலூர் அப்படின்னு சொன்னா அந்த பக்கம் யாருக்குமே தெரியாது ஊர் பேரு. அது போல இந்த ஸ்தலத்தை பத்தி பிரம்மாண்ட புராணம், பத்ம புராணம், வடமொழியில வந்து ஒரு கூடல் புராணம்னு இருக்கு. அது எல்லாத்துலயும் நிறைய செய்திகள் இருக்கு. ஊர் ரொம்ப சின்ன ஊரு, வர்ற மக்களும் ரொம்ப கம்மி மக்கள் தான் வரா, அது ஏன்னு தெரியல. ஆனா இந்த ஊரை பத்தின விஷயம் ஆர் கதை ஆர் இன்சிடென்ட் வந்து நிறைய கொட்டி கிடக்கான் இந்த புராணம் எல்லாத்துலயும். இது எல்லாத்துலயும் என்னென்ன முக்கியமோ அது எல்லாத்தையும் எடுத்திருக்கோம் நம்ம. முதல் முதல்ல முக்கியமான இடம் வந்து கூடலூர் வந்து நான் சொன்ன மாதிரி தேவர்கள்லாம் கூடி ஹிரண்யாட்சனை அழிக்கிறதுக்காக தேவர்கள் வேண்டினா. ஹிரண்யாக்ஷன் என்ன பண்ணா அப்படின்னு தெரியும். அவன் பூமாதேவி எடுத்துட்டு அவன் நேர கீழே போயிட்டான், பாதாளத்துக்கே போயிட்டான் அவன். அங்க பூமாதேவி அதை காப்பாத்துறதுக்காக அவர் என்ன பண்ணாரா, பெருமாள் என்ன பண்ணாரா, இவர் பேர் வந்து ஜெகத்ரட்சகன் அப்படின்னு பேர், இங்க இருக்கிற மூலவர் பேரு, இல்ல வையங்காத்த பெருமாள் அப்படிம்பா. அவர் ஏன்னா உலகத்தையே காத்தார், அதனாலதான். இந்த தேவர்கள்லாம் அவர் வேண்டின உடனே பெருமாள் என்ன பண்ணினாராம், இந்த கோவில்ல அந்த சந்நிதி இருக்கிற இடத்துலயே நேர பூமிக்கு கீழே அங்கதான் போனாராம். இதே இடத்துலயே அவர் பூமிக்கு கீழே போயிட்டு ஹிரண்யாட்சனோட சண்டை போட்டு அவனை வதம் பண்ணிட்டு அவன்கிட்டேந்து பூமாதேவிய கையில எடுத்துட்டு அவர் மேல வந்த இடம் தான் ஸ்ரீமுஷ்ணம். ஸ்ரீமுஷ்ணத்துல பார்த்தேன்னா அவர் அப்படி கையில வச்சுட்டு இருப்பார் பூமாதேவிய. எல்லாரும் சொல்லுவா, இவர் கீழே போனதுனால திருமங்கை ஆழ்வார் இங்க பாடிட்டார், ஆனா ஸ்ரீமுஷ்ணம்ல வெளியில வந்தார், அந்த இடத்துல அவர் பாட விட்டுட்டார், இல்ல பாடல, அது ஏனோ தெரியல. அதனாலதான் ஸ்ரீமுஷ்ணம் வந்து இன்னைக்கு அபிமான தேசம், ஆனா பட் திவ்ய தேசம் கிடையாது. ஸ்ரீமுஷ்ணம் ரொம்ப வராக கஷேத்திரம்ல ரொம்ப முக்கியமான தேசம் ஸ்ரீமுஷ்ணம். அங்கதான் வெளியில வந்தாராம். இங்க வந்து பூமிக்கு உள்ள போனாராம். இந்த பூமிக்கு உள்ள போறாருங்கிறதுக்கு நம்ம அங்க அவர்கிட்ட பட்டர்கிட்ட கேட்டோம்னா சொல்லுவார், இங்க பெருமாள் சன்னதியிலேயே வந்து பெருமாளுக்கு ஜஸ்ட் முன்னாடி ஒரு ஒரு சின்ன ஒரு ஓட்டை மாதிரி இருக்கும். அந்த ஓட்டைக்கு கீழே அது வழியா தான் போறார் அங்க பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு அந்த ஏரியால இருக்கிறவாள்லாம் சொல்லுவா, அந்த பர்டிகுலர் ஹோல் இருக்கு இல்லையா, ஹோல் வேர்ல்டுக்கு சென்டர் அப்படின்னு பார்த்தா, அதை நடு சென்டர் போமே நம்ம, அதை போல ஹோல் வேர்ல்டுக்கு அதான் சென்டர், அது வழியா தான் அங்க பெருமாள் கீழே போனார் அப்படின்பா. இது ஒரு கதை. அது போயிட்டு அவருக்கு பூமியை மீட்டுன்னு வந்தார். அதனாலதான் வையங்காத்த பெருமாள் அப்படின்ட்டு. இன்னொன்னு ஒரு incident.
ஸோ இப்ப இது வந்து விஞ்ஞான ரீதியா சயின்டிபிக் மைண்டோட கேட்கிற சில பக்தர்களுக்கு வந்து இதை வந்து ஒரு கியூரியாசிட்டியா வந்து இந்த பிளேஸ் வந்து பூமிக்கு சென்டர்னு சொல்லியிருக்காளே நம்மளோட இதுல, அது வந்து அது ஒரு கியூரியாசிட்டி தானே விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஏன்னா நம்மளோட சனாதன தர்மத்திலயோ நம்மளோட இதிகாச புராணங்கள்ல எவ்வளவு விஷயங்கள் நம்ம வந்து இது இது கரெக்டா அப்படின்னு யோசிச்ச பல விஷயங்கள் இன்னைக்கு வந்து ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு.
Correct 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 correct. அதாவது நம்ம ஈவன் அந்த சூரியன்ல இருந்து பூமிக்கு எவ்வளவு இருக்கிற தூரங்கிறது கூட ராமாயணத்திலேயே சொல்லியாச்சு. அதெல்லாம் அதுக்கப்புறம் எவ்வளவு காலம் கழிச்சுதான் நம்ம கண்டுபிடிச்சா அப்படிம்பா. அதெல்லாம் அப்பயே கண்டுபிடிச்சாச்சு, அப்பயே சொல்லியாச்சு அது. ஸோ இதை போல அவர் அங்க போறார் அப்படிம்பா. இது ஒண்ணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அம்பரீஷன் அப்படின்னு ஒரு மகாராஜா இருந்தான். அந்த அம்பரீஷன் மகாராஜா வந்து ரொம்ப சிறந்த திருமால் பக்தன். ஏகாதசி விரதம், ஏகாதசி விரதம்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான விரதம், எல்லாருக்கும் தெரியும். ஏகாதசி விரதம் இருந்து ஒண்ணுமே சாப்பிடாம அவர் ஏ பத்தி நினைச்சுட்டு தவம் இருந்து அடுத்த நாள் துவாதசி பாரணை தான் அவன் பண்ணுவான் ஒவ்வொரு வாட்டியும். ஆஸ் யூஷுவல் அவரை பார்க்கறதுக்கு துர்வாசர் வந்தார். துர்வாசர் வந்தாலே வந்து என்ன சொல்றது, ஒரு நல்லதும் நடக்கும், அவரால் சாபமும் வரும். துர்வாசர் வந்த உடனே அவர் சொன்னாரா, நான் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வரேன், நீ அதுக்குள்ள இது பண்ணி வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்நானம் பண்ண போனாராம். அந்த சமயத்துல வந்து ஏகாதசி முடிஞ்சு துவாதசி வந்து அந்த பாரண டைம் வந்து கார்த்தால சொல்லுவாங்க 9:10 அதை போல ஒரு டைம்ல வந்து நம்ம துவாதசி பாரணை பண்ணாதான் உங்களுக்கு ஏகாதசி பலன் கிடைக்கும். நீங்க அப்ப நீங்க சாப்பிடலைன்னா உங்களுக்கு ஏகாதசி பலன் கிடைக்காது. ஸோ துவாதசி பாரணை அந்த சமயத்துல வரணும். இவரா ஸ்நானம் பண்ண போனார், இவர் வரவே இல்லை. அம்பரீஷனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவர் இல்லாம சாப்பிடவும் முடியாது. துவாதச பாரணை பண்ணாட்டி நமக்கு ஏகாதசியினோட அந்த ஒரு பலனும் கிடைக்காது. அதனால அவன் என்ன பண்ணான்னா, சரி சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு தீர்த்தம் மாத்திரம் அவன் சாப்பிட்டான். அவன் சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு திரும்பி வந்த உடனே இவருக்கு தெரிஞ்சுடுத்து, இவன் வந்து தீர்த்தம் சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு.
நான் இங்க ஸ்நானம் பண்ண போயிருக்கும்போது நான் இங்க வெயிட் பண்ணுன்னு சொல்லும் போது நீ எப்படி தீர்த்தம் சாப்பிட ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாபம் கொடுக்க போனாராம். சாபம் கொடுக்க போன உடனே உடனே இவன் பெருமாள் நினைச்சுட்டாராம். பெருமாள் உடனே நினைச்ச உடனே அவர் என்ன பண்ணாராம், பிரயோக சக்கரம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிரயோக சக்கரத்துல இருப்பார். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நார்மலா சக்கரம் இப்படி இருக்கிறோம், இந்த பிரயோக சக்கரம்னா இப்படி இருக்கும். இந்த இடத்துல பிரயோக சக்கரத்தோட வச்சுட்டு இருப்பார். அவர் அந்த சக்கரத்தை உடனே பிரயோகம் பண்ணி அந்த சக்கரம் வந்து துர்வாசரை துரத்திண்டு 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 எங்கெங்கெல்லாமோ போச்சாம். அவரு எங்கெங்கெல்லாமோ போறாராம் துர்வாசர். அவருக்கு தப்பிக்கவே இடம் இல்லையா. அவர் நேர மகாவிஷ்ணு கிட்டே வந்து பெருமாள் கிட்ட சரணடைஞ்சு அவர் சொன்னாராம், என்னை எப்படியாவது காப்பாத்து, சக்கரம் வந்து இது போல துரத்தின்னு வருது அப்படின்னாராம். அப்ப பகவான் சொன்னாராம், பகவான் கிட்ட அபச்சாரம் பண்ணா பெருமாள் கிட்ட வரலாம், ஆனா பக்தன் கிட்ட நீ அபச்சாரம் பட்டேன்னா அவங்கிட்ட போய் தான் மன்னிப்பு கேட்கணும், அதுக்கு வந்து பகவானே வந்து அதுக்கு வந்து மன்னிக்க மாட்டான் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் அவரே போயிட்டு அவர் போய் அந்த அம்பரீஷன் கிட்ட சொல்லி என்னை மன்னிச்சுடுப்பான்னு சொல்லி அம்பரீஷன் உடனே பெருமாள் கிட்ட நீங்க சக்கரத்தை திரும்பி வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் சக்கரத்தை திரும்பி வாங்கிட்டார் அப்படின்னு அந்த ஒரு கதை சொல்லுவார். அந்த சமயத்துல சங்கு சக்கரம் ரெண்டும் இருக்கும் இல்லையா, அதுல அந்த சக்கரம் மாத்திரம் போயிட்டதுனால இந்த சங்கு தனியா இருந்துதான். இந்த சங்கு தனியா இருந்து ரொம்ப நாளா அது இங்க சக்கரம் காணுமே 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 அப்படின்றதுனால இந்த சங்கு என்னாச்சு, அங்க ஒரு பெரிய பலாமரம் இருக்கு. பலாமரத்து மேல அந்த சங்கு அப்படியே பெரிய சங்கு வடிவத்துல இருக்கும். இன்னைக்கும் பார்த்தா அதிசயமா இருக்கும். அப்படியே சங்கு வடிவத்துல அந்த இடத்த அழகா பூசி கீசி எல்லாரும் இப்பயும் போய் பூஜை எல்லாம் பண்ணுவா அந்த இடத்துக்கு. அந்த சங்கு அந்த பலாமரம் தான் ஆக்சுவலா அங்கத்த மீன்ஸ் இந்த கஷேத்திரத்தினோட இது.
ஸ்தல விருட்சம்.
அந்த இடத்துல அந்த மரத்துல அப்படியே அந்த கஷேத்திர விருட்சத்துல அப்படியே பலாமரம் இருக்கும். அது என்ன, அது அப்படியே சங்கு வந்து அது நினைச்சுட்டு நினைச்சுட்டு ஒன்னும் சக்கரம் வரலையேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அப்படியே பதிவு கொடுத்தான். இது ஒண்ணு. இது ஆன உடனே இதுக்கப்புறம் என்னன்னா பெருமாள் வந்து சரி மன்னிச்சாச்சு. அதுக்கப்புறம் அங்கதான் பொன்னியாறு ஓடின்னு இருக்கு. ஸோ இந்த பொன்னியாத்தங்கரையில வந்து கோவில் கட்டு அப்படின்னு சொல்லிட்டு அம்பரீஷன் ஒரு பெரிய கோவில் கட்டினானா அங்க. பட் அம்பரீஷன் பெரிய கோவில்லாம் கட்டினா கூட அந்த கோவில் இப்ப இல்லை. அந்த கோவில் வந்து என்னாச்சா, காவேரி வெள்ளம்னு ஒண்ணு வந்துதான், காவேரி பிரளயம்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. காவேரி பிரளயம் வந்து அந்த கோவில்லாம் அடிச்சுன்னு போயிட்டு அப்படியே வெள்ளக்காடாகி மடல் மேடாகி எல்லாம் போயிட்டுதான். ஆனா மூலவர், உற்சவர், தாயார் இந்த விக்கிரகங்கள்லாம் அப்படியே வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிட்டு அங்க இந்த மீன் வேட்டைக்காக இருக்கிற ஒரு கிராமம் எல்லாம் இருக்காங்க. அந்த பரதவர்ங்கிற இருக்கா, அவளோட வலையில சிக்கி இந்த 3 சிலையும் கிடைச்சுதான். அவ அந்த சிலையை வந்து பத்திரமா எடுத்து வச்சுட்டாளாம். இப்படி எடுத்து வச்சுட்டு இருக்கப்போ மதுரையில அந்த சமயத்துல வந்து ராணி மங்கம்மா ஆட்சி புரிஞ்சுட்டு இருந்தா. ராணி மங்கம்மா எல்லாருக்கும் தெரியும் தமிழ்நாட்டுல. ராணி மங்கம்மா வந்து ராத்திரி தூங்கிட்டு இருக்கும்போது அவளோட கனவுல வந்து பெருமாள் வந்தாராம். இது போல நான் இந்த மீனவர் கிராமத்துல நான் இருக்கேன், நானு அந்த இடத்துல போயிட்டு என்னோட சிலையை எடுத்து எனக்கு ஒரு கோவில் அங்க நீ கட்டு, அங்க நிர்மாணம் பண்ணு அப்படின்னு அவளோட கனவுல சொன்னாராம். இவ சட்டுன்னு கனவுலேருந்து எழுந்து உடனே என்ன பண்ணாலாம், இவளோட ஃபுல் பட பரிவாரத்தோட கிருஷ்ணராஜ நாயக்கர் அப்படின்னு அவளோட தளபதியா, இந்த கிருஷ்ணராஜு நாயக்கரோட தளபதியோட சேர்ந்து அந்த மீன்பிடி கிராமத்துக்கு போனாலாம். அந்த கிராமத்துக்கு போன உடனே அங்க இருக்கிற அந்த மீனவர் தலைவன் ராமன் இருந்தானா. அவன் வந்து உடனே அவன் சொன்னானா, இது போல இந்த சிலையெல்லாம் வந்தது வெள்ளத்துல, நாங்க தான் எடுத்து வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அங்க பெருமாள் சிலை, தாயார் சிலை, எல்லா சிலையும் கொடுத்த உடனே எல்லா ராஜ பரிவாரங்களோட ராஜ மரியாதையோட அதெல்லாம் எடுத்து அந்த இடத்துல பெருசா கோவில் கட்டினாலாம். அந்த கோவில் தான் இன்னைக்கும் இருக்கு அப்படிம்பா. ஆனா அது எந்த இடத்துல கட்டினா அப்படிங்கிறதுக்கு வந்து எந்த இடத்துல கட்டணும் அப்படின்னு அவளுக்கு தெரியல. அப்ப அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது என்னாச்சா, அந்த இடத்துலயே ஒரு ஒளி வந்துதான். இந்த ஒளி வந்து இந்த இடத்துல கட்டுங்கிறத அவர் வந்து இது போல உணர்த்துறார் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அந்த இடத்துல கட்டினாலாம். அந்த கிராமம் தான் ஆடுதுறை பெருமாள் கோயில் கிராமம் இன்னைக்கு. இந்த ஒளி வந்த கிராமம் இது. இன்னைக்கும் அவ சொல்ல அந்த உற்சவர் தாயார் எல்லாம் வந்துட்டா இல்லையா. சோ பெருமாள் பேர் நான் சொன்ன மாதிரி உய்ய வந்தார்னு சொல்லுவா. உய்ய வந்தார், வையங்காத்த பெருமாள், ஜெகத் ரட்சகன், எல்லா பேரும் உண்டு. தாயார் பேர் பத்மாசனி இல்ல புஷ்பவல்லி தாயார் அப்படின்னா. உற்சவர் பேரும் அதே தான். தீர்த்தம் சக்கர தீர்த்தம், இந்திர தீர்த்தம், பக்கத்திலேயே காவேரி ஓடிட்டு இருக்கு. விமானம் வந்து சுத்தஸ்தவ விமானம். காட்சி கண்டவா வந்து அம்பரீஷ மகரிஷி, நந்தக முனிவர், காவேரி இவாள்லாம். இதுல இன்னொன்னு சொல்லுவா, இந்த பிருகு மகரிஷியினோட கதையை நாம முன்னாடி பார்த்தோம் இல்லையா. பிருகு மகரிஷி காலால் எட்டி வச்சு அந்த பாவம் அவருக்கு வந்ததுன்ட்டு, அவர் காலால் எட்டி வச்சு லக்ஷ்மி கோச்சுன்றதுனால இந்த கோவிலுக்கு வந்து அவர் வந்து தவம் பண்ணி லக்ஷ்மியே தனக்கு பொண்ணா வரணும் அப்படின்னு வேண்டிண்டு, அப்படி வேண்டிண்டு தான் அவ மகாலட்சுமியே தனக்கு மகளா வரணும்னு வேண்டியதுனால அந்த பாவத்தை போக்கிக்கலாங்கிறது மகாலட்சுமியே அவளுக்கு அப்புறம் மகளா பிறந்தார் அப்படிங்கிறது. அது இன்னொரு கஷேத்திரத்துலயும் ஒரு இந்த கதை, அப்ப நான் விரிவா சொல்றேன். சோ அவர் இங்க தவம் இருந்தார் அங்க பிருகு முனிவர் அப்படின்பா. இந்த தலத்துல தவம் இருந்துதான் அவருக்கு அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறுத்து அப்படின்பா. அண்ட் முன்னாடியே சொன்ன மாதிரி நந்தக முனிவர் தேவர்களோட கூட்டம் கூடி எப்படி அழிக்கணும்னு பார்த்ததுதான், அதனாலதான் கூடலூர் அப்படிங்கிற பேரு வந்தது. இன்னொன்னு இங்கேயும் சந்திரன் வந்து அவனுக்கு க்ஷயரோகம் வந்தது, அதான் காசரோகம் அப்படின்பா. காசரோகம் வந்து அந்த காசரோகம் போறதுக்காக அவன் பெருமாளை இங்க வேண்டி இந்த இடத்துல அந்த ரோகம் போச்சு அப்படின்பா. இன்னொன்னு எல்லா நதிகளும் வந்து நிறைய பேர் குளிக்கிறா இல்லையா பாவம் போறதுக்காக. ஸோ அந்தந்த தீர்த்தமும் எல்லாம் பிரம்மா கிட்ட போய் எங்கள்கிட்ட இவ்வளவு பாவம் எல்லாம் இருக்கு, அது எப்படி போக்குறதுங்கிற போது காவேரி வந்தாலாம். காவேரி பார்த்து எல்லா நதியும் சிரிச்சுதான். ஏன்னா காவேரியில இன்னும் நிறைய பேர் ஸ்நானம் பண்றா. ஸோ காவேரியை பார்த்து சிரிச்சு நீ இன்னும் எவ்வளவு பாவம் சுமந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு உடனே வந்து பிரம்மா சொன்னாரா, நீ ஒண்ணும் கவலைப்படாத, நாராயணனோட இதால உனக்கு வந்து கங்கையை போல ஒரு பெருமை வந்து உனக்கும் கிடைக்கும் அப்படின்னு காவேரியை சொன்னதுனால காவேரி வந்து அப்பையிலேருந்து அவர் ரொம்ப பிரசித்தமானா, காவேரி பிரசித்தமாச்சு அப்படின்பா.
இங்க திருமங்கை ஆழ்வார் வந்து 10 பாசுரம் பாடியிருக்கார். நான் சொன்ன மாதிரி இந்த வராகம் அவதாரம் எடுத்த பெருமாள் இல்லையா, அதனால அவர் புகுந்ததை குறிக்கிறதுக்காக புகுந்தானூர் புகுந்தானூர்னு சில பாட்டுல எல்லாம் அவர் பாடியிருப்பார். இந்த வராக அவதாரத்தை இந்த தலத்தோட வெளிப்படையாவே அவர் உணர்த்துறார். நாம ஒரே ஒரு 10 பாட்டு பாடியிருக்கார், ரொம்ப அருமையா இருக்கும். ஒரே ஒரு பாட்டு மாத்திரம் பாடிடலாம். அதுல
ஆமா, பெரிய திருமொழி 5ஆம் திருமொழியில வந்து ரெண்டாவது
பெரிய திருமொழி
பத்து.
அஞ்சாம் பத்துல ரெண்டாம் திருமொழியில 10 பாட்டு இருக்கு. இதுல 4வது பாசுரம் வந்து பிள்ளையுருவாய் தயிருண்டு அடியேன் உள்ளம் புகுந்த ஒருவரூர் போல் கள்ளனாரை வயலுள் கயல் மீன் கொள்ளை கொள்ளும் கூடலூரே. அதாவது இந்த வெண்ணையுண்ட கிருஷ்ணன் இருக்கானே, அவன் எப்படி என்னோட மனசை கொள்ளை கொண்டானோ அதை போல அங்க இருக்கிற கொக்கெல்லாம் அந்த வயல் அவ்வளவு தண்ணி போயிட்டு இருக்காங்க. அந்த வயல் தண்ணியில வந்து ஓடுற கயல் மீன் அப்படிம்பா, கயல் மீன் கொள்ளை கொள்ளும். இந்த கயல் மீனை வந்து அந்த கொக்கெல்லாம் வந்து டப்பு டப்புன்னு அது பறிச்சு அப்படி கொள்ள போச்சான். எப்படி என்னோட மனசை கிருஷ்ணன் கொள்ளை அடிச்சானோ அதை போல இருக்கிற கூடலூர் அப்படின்னு பாத்துக்கோ. அந்த சமயத்துல எந்த அளவுக்கு அங்க தண்ணி பாஞ்சுட்டு இருக்கு. ஆனா இப்பயும் அந்த கஷேத்திரம் பக்கம் போறேன்னா ரெண்டு பக்கமும் பச்சை பசேல்னு இருக்கும். ஒரு பக்கம் வந்து அந்த ஸ்டேட் ஹைவேல ரிவர், அதான் அந்த பொன்னி ரிவர் ஓடிட்டு இருக்கும். இந்த பக்கம் வந்து பச்சை பசேல்னு ஃபுல்லா புல் இருக்கும். இந்த கிராமத்துல 3 போகம் அங்க நெல் விளையும் அப்படின்பா அந்த இடத்துல. இது ஒண்ணு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா அந்த ராணி மங்கம்மாள் தான் இங்க பண்ணா அப்படிங்கிறதுனால ராணி மங்கம்மாளுக்கு சிலை ஒண்ணு உள்ளேயே இருக்கு. இந்த கோயிலுக்குள்ளேயே வந்து ராணி மங்கம்மாளோட சிலை இருக்கு. இந்த மதில் சுவர் வந்து நல்ல உயரமா நீளமா இருக்கும். அதுக்குள்ள வந்து அந்த உட்புறத்துல வந்து நிறைய கல்வெட்டு எல்லாம் இருக்கான். அந்த கல்வெட்டு எல்லாம் எடுத்து இந்த தஞ்சை சரஸ்வதி மஹால்ங்கிற அந்த நூலகம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து நிறைய இன்னும் ஆய்வு பண்ணிட்டு இருக்காவா அப்படின்னு சொல்லிட்டு அதுல என்ன நிறைய விஷயம் இருக்கா. இது ரொம்ப தொன்மையான கோவில் அப்படிங்கிறதுனால நிறைய ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒண்ணு. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கூடலூர்ல இந்த சோலையில வந்து ஒரு தென்னை மரத்துல ஒரு கிளி ஒன்று இருந்துதான். அந்த கிளி வந்து டெய்லி என்ன பண்ணுவான், ஒரு நாவல் பழம் எடுத்துன்னு வந்து இந்த பெருமாள் கிட்ட கொடுத்துட்டு ஹரி ஹரின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகுமா. இது ஒரு நாளைக்கு என்னாச்சா, அது இப்படி நாவல் பழம் எடுத்துன்னு வந்து ஹரி ஹரின்னு சொல்லிட்டு போகும்போது ஒரு வேடன் வந்து அதை அடிச்சு அது டமால்னு கீழே விழுந்துட்டான், கோவிலுக்குள்ளேயே விழுந்துட்டான். அது அந்த வேடன் வந்து எடுக்கிறதுக்காக, அந்த கிளியை எடுக்கிறதுக்காக வந்த போது என்னாச்சா, அந்த கிளியினோட அந்த தலையை சுத்தி ஒரு ஒளிவட்டம் வந்துதான். ஒளிவட்டம் வந்தோடனே அவன் அப்படியே பயந்து போயிட்டானான். அப்ப வந்து அந்த கிளிக்கு வந்து அங்க பெருமாள் அவரே வந்து இது போல காட்சி கொடுத்து அவர் சொன்னாராம், நீ இந்த முற்பிறவியில வந்து நீ இந்த வித்யா கர்வத்தோட இருந்த ரொம்ப, அதனாலதான் நீ வந்து கிளியா பிறந்த. இப்ப இந்த பிறவியில வந்து நீ ஹரி ஹரின்னே சொல்லிட்டு வேற எதுவும் சொல்லாம இந்த கஷேத்திரத்துல இருந்ததுனால உனக்கு அந்த பாவம் போயிடுதுன்னு சொல்லிட்டு அதை அதுக்கு அந்த பரிகாரமா அந்த பிராயச்சித்தம் ஆயிடுத்து அதுக்கு. இது ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க ஆஞ்சநேயர் பத்தி ஒண்ணு சொல்லுவா, கூத்தாடும் ஆஞ்சநேயர்னு. ஆஞ்சநேயர் வந்து அப்படியே மேல போயிட்டே இருந்தாராம் ஒரு சமயம். அவர் பாட்டுக்கு அப்படியே விண்வெளியில தானே போயிட்டு இருப்பார். அவர் விண்வெளியில போயிட்டு இருக்கும்போது கீழே இந்த கோவில்ல வந்து ஒரே கூட்டமா இருந்துதான். ஆனா இவ்வளவு கூட்டமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கீழே இறங்கி பார்த்தாராம். பார்த்தாக்கா அந்த மக்கள்லாம் வந்து ராமருக்காக ஏதோ கொண்டாடிட்டு இருக்காளாம், ராமருக்காக ஏதோ உற்சவம் ஆயிட்டு இருக்கு. ராமரோட உற்சவம்னா அவர் இல்லாம இருப்பாரா? ராமர் உற்சவங்கிறதுனால அவரு கீழே வந்துட்டு கூத்தாடி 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 அவர் அப்படியே மூர்ச்சித்து போனாராம். மூர்ச்சித்து போன உடனே இங்க இருக்கிற பெருமாள் அவருக்கு காட்சி கொடுத்தாராம். ஸோ அதனால இங்க ஒரு சன்னதி இருக்கு, கூத்தாடும் ஆஞ்சநேயர் சன்னதி அப்படிங்கிற ஒரு சன்னதி வந்து இங்க ரொம்ப ஃபேமஸ். இங்க அதையும் பார்க்கணும் இங்க போறவாள்லாம், கூத்தாடும் ஆஞ்சநேயர் சன்னதியை. ஸோ இதெல்லாம் வந்து ஆயிருக்கு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெருமாள் வந்து முக்கியமா ஒண்ணு செங்கோல், அதாவது ஒண்ணு வந்து பிரயோக சக்கரம் சொன்னேன். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா செங்கோல் வச்சுட்டு இருக்கார். நம்ம செங்கோலை பத்தி சொல்றோம் இல்லையா, கூட பார்லிமெண்ட்ல செங்கோல் வச்சான்னு சொல்லிட்டு. அதனால இவர் வந்து கையில வந்து செங்கோலோட இருப்பார் பெருமாள் இந்த கஷேத்திரத்துல. சங்குமுக கஷேத்திரம் அப்படிம்பா. ஏன்னா அந்த சங்கு நான் சொன்னேன் இல்லையா, அந்த சங்கு வந்து அந்த மரத்திலேயே இருக்கிறதுனால சங்குமுக கஷேத்திரம் அப்படிம்பா. அண்ட் இது வந்து அந்த நவகிரகத்துல வந்து கேதுவோட சம்பந்தப்பட்ட கஷேத்திரம். அதனால கேதுவோட ஏதாவது என்ன சொல்றது, அந்த ஒரு இது தோஷம் இருந்ததுன்னா கேது தோஷம் உள்ளவெல்லாம் இங்க வந்தா இந்த பிராயச்சித்தம் ஆயிடும், இந்த தோஷத்துல வந்து இங்க வந்து பெருமாளை பார்த்தா அப்படின்னு சொல்லுவா.
கேது ஸ்தலம்.
இங்க இன்னொன்னு என்னன்னா, பௌர்ணமி அன்னைக்கு இங்க ஸ்ரீசுக்த ஹோமம் பண்ணுவா. ஸ்ரீசுக்த ஹோமம் பண்ணேன்னா 108 தாமரை பூவை வச்சு பண்ணுவாளாம். அதெல்லாம் முன்னாடி பண்ணிட்டு இருந்தா, இப்ப இல்ல. அந்த காலத்துல சொல்லுவா இது போல என்ன சொல்றது, யாரு ராணி மங்கம்மா வந்து எக்கச்சக்க நிலபுலன், நிறைய சொத்து நகை எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு போனாளாம். ஆனா இன்னைக்கு ரொம்ப க்ஷீணமான நிலை இருக்கிற ஒரு திவ்ய தேசம். ரொம்ப ஆளே போறது கிடையாது. ஏதோ அந்த கிராமத்துக்காரா இல்ல நம்மளை போல ஒரு 4-5 பேர் போறவா. அங்க ஈவன் எலக்ட்ரிசிட்டி கட்டுறதுக்கு கூட அங்க அவளுக்கு வந்து என்ன சொல்றது, அவளுக்கு பணம் இல்லாம இருட்டுல இருக்கும். வெளிச்சத்துக்கு அவ அந்த விளக்கு ஏத்தி அங்க பெருமாளை போய் அங்க பார்த்துட்டு வருவா நிறைய பேர். அப்பப்ப எப்ப இபி பணம் கட்டுறாலோ அப்பதான் லைட்டே வருது. அதை போல ஒரு தீபக்ஷேத்திரம். அதனால யாரெல்லாம் இதை பாக்குறீங்களோ இந்த வீடியோவை கண்டிப்பா அந்த பக்கம் போனா இந்த திவ்யக்ஷேத்திரத்துக்கு போயிட்டு நீங்க தரிசனம் பண்ணிட்டு அந்த திவ்ய தம்பதியினோட அருளுக்கு பாத்திரமாகும்படி நான் வேண்டிக்கிறேன். நமஸ்காரம்.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி இது வந்து ஒரு காலத்துல வந்து நிறைய நிலபுலன்கள், ராணி கொடுத்த அந்த சொத்துக்கள்லாம் கோவிலுக்கு இருந்திருக்கலாம். ஆனா ஒருத்தரோட பேசியிருந்த போது ரீசெண்டா அவர் சொன்னார், நீங்க அந்த கோவில் போகணும்னா முதல்ல வந்து அர்ச்சகர் இருக்காரா தெரிஞ்சுன்னு நம்ம போய் சொன்னப்புறம் தான் அர்ச்சகரே கோவிலுக்கு வந்து.
நிறைய கோவில் அது போல இங்க ஆக்சுவலா திவ்ய தேசம். இங்கேயே வந்து இந்த கோவில்ல இருக்கிறவர் என்னன்னா, நானே இந்த பட்டர் நல்லா தெரியும் எனக்கு, அவரோட போன் நம்பரே என்கிட்ட இருக்கு, அப்பப்ப பேசுவேன். அவர் சொல்லுவார், அவருக்கு என்ன ரொம்ப வருமானம் கிடையாது இல்லையா, அதனால சுத்தி இருக்கிற கோவில் எல்லாம் ஏதாவது கொஞ்சம் என்ன சொல்றது, ஏதாவது விசேஷம் இல்ல ஏதாவது ஹோமம் பண்றா அப்படின்னா இவர் கூப்பிட்டா இவர் உடனே போயிட்டு வராங்க. ஏன்னா இவருக்கு கொஞ்சம் வருமானம் வேணும் இல்லையா? இவர் பாவம் வருமானம் இல்லாம இவர் மாத்திரம் எப்படி பழப்பார்? அதனால இவர் அங்க இருக்கிற நேரமும் கொஞ்சம் கம்மி தான். ஆனா பட் கூடிய அளவு இருக்கிறதுக்கு பார்ப்பார். இல்லாட்டாலும் வேற யாராவது வச்சுட்டு போவார். அங்க சந்நிதி மாத்திரம் திறந்துருக்கும் கரெக்டா அந்த நேரத்துல. அதனால நம்ம இந்த கஷேத்திரம் பாதி கஷேத்திரம் வந்து இன்னொரு கஷேத்திரமும் வரும். நான் அந்த கபிஸ்தலம் பத்தி சொல்லும் போது சொல்றேன், அதுவும் ஒரு பெரிய கதை, அங்க இருக்கிற பட்டர் கதையும். ஸோ அதனால எல்லா கஷேத்திரமும் இதே போலதான். என்ன ஒண்ணு அரசாங்கம் வந்து எல்லாம் HRC எடுத்துட்டானே தவிர ஒண்ணுமே இவாளுக்கு கொடுக்கறது இல்ல. இவ எல்லாம் ஒரு 1000 ரூபாய் கூட கிடையாது மாசத்துக்கு, 1000 ரூபாய் கூட எல்லாம் இவெல்லாம் எப்படி இருக்கா?
அட்லீஸ்ட் வந்து இந்த இந்த
இவெல்லாம் இருக்கிற அந்த தர்மத்தினோட அந்த ஸ்ட்ரென்த்ல தான் அந்த உலகமே நிக்கிறதுன்னு நான் சொல்லுவேன் நான். இல்லாட்டி யார் இருப்பா? ஒரு 1000 ரூபாய் இல்லாம ஒரு கோவில்ல சும்மா நம்மள போல வர்றவ வந்து தட்டு தட்சணை கொடுக்குற மாதிரி ஏதோ நம்ம கொடுக்கறத வச்சுட்டு அவ இருக்கிறதுக்காக இவ ஏன் இவ்வளவு கோவில்ல இவ இன்னும் இருக்காங்கிறது நம்மளால புரியவே புரியாது. நமக்கு நம்மளால அர்த்தம் புரிஞ்சிக்கவே முடியாது.
அதாவது அட்லீஸ்ட் இந்த நிகழ்ச்சி மூலியமா நம்ம வந்து ஒரு இது பண்ணலாம். அதாவது நம்ம வந்து பகவான் வந்து அர்ச்சையில இருக்காருங்கிற நம்பிக்கையோட ஆத்துல வந்து பெருமாளை சேவிக்கிறோம். மனசுல ஒரு கஷ்டம் வரும்போதோ, ஆத்துல ஒரு கஷ்டம் வரும்போதோ நம்ம ஆத்து பெருமாளை சேவிக்கிறோம். கோவில்ல போய் பெருமாள் கிட்ட போய் வேண்டிக்கிறோம், நமக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு. ஆனா பெருமாள் வந்து அவருக்கு நம்ம கொடுத்து ஒண்ணும் ஆக போறது இல்ல. ஆனா நமக்கு வந்து இது வந்து ஒரு கிராட்டிடியூட்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு நன்றி.
கண்டிப்பா
நமக்கு இன்னைக்கு நம்ம இன்னைக்கு இந்த ஸ்டேஜ் இந்த இதுல இருக்கோம் அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி அந்த தர்மம் வந்து இன்னும் இருக்கு, ஏதோ கொஞ்சமாவது இருக்கு அப்படிங்கறதுனாலதான் இன்னும் உலகம் வந்து பல நல்ல விஷயங்கள் ஒழுக்கங்களோட இருக்கு. அட்லீஸ்ட் இந்த நிகழ்ச்சி மூலியமா இதை கேட்கிறவா, அந்த ஊருக்கு பக்கத்துல இருக்கிறவா, இல்ல இது ஒரு தர்ம காரியமா எடுத்துன்னு கூட யார் வேணும்னாலும், ஏதாவது நிறைய பேருக்கு இந்த மாதிரி கோவில்கள் இருக்குன்னு தெரியாம கூட இருக்கலாம். அதாவது அதை வந்து புனருத்தாரணம் பண்றதுக்கோ அந்த கோவில் கைங்கரியம் பண்றதுக்கோ ஆசை இருக்கலாம். பட் வந்து விஷய ஞானம் இல்லாம இருக்கலாம், அந்த கோவிலை பத்தின ஸ்திதியோ அதுவோ. அட்லீஸ்ட் இதை கேட்கிறவா வந்து ஏதாவது முயற்சி பண்ணி அந்த அந்த ஊர் அந்த பெருமாளுக்கோ, பெருமாளுக்கு தினம் ஆராதனை பண்ற அந்த அர்ச்சகர் இவாளுக்கோ, ஏன்னா நம்ம ஒரு வீட்டுக்கு தலைவன் நன்னா இருந்தாதான் அந்த வீடு நன்னா இருக்கும்ன்ற மாதிரி நம்ம இங்க இன்னைக்கு கோவில்கள் பராமரிக்கப்படணும்னா அவ அந்த பெருமாளுக்கு 3 வேளையும் அர்ச்சனை பண்றவா அவளும் வந்து நன்னா சேமமா இருந்தாதான் அவளால பண்ண முடியும். அப்பதான் அந்த பெருமாளும் நம்ம பக்கம் பார்க்கணும். நம்ம சுயநலமா கேட்கிறோம் இல்லையா, எனக்கு இதைதான் அதுதான்னு. சோ நம்ம செய்யக்கூடிய ஒரு பிரதி உபகாரமா இதை நினைச்சுட்டு இதை கேட்கிறவா வந்து கூட வந்து ஏதாவது பண்ண முடியும்னா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விண்ணப்பத்தையும் நம்ம இங்க வைக்கலாம். அத போய் சேவை.
இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்கும், பெரிய கோவில், பெரிய பிரகாரம், 5 நில ராஜகோபுரம், ஜம்முன்னு இருக்கும் உள்ள போனா. ஆனா கும்பிடுறதுக்கு கூட ஆள் கிடையாது, சுத்தமா இருக்காது.
ஆமா, ராணி மங்கம்மாள்
உற்சவம் எல்லாம் ரொம்ப நடக்கிறது இல்ல.
பண்ணிருக்கான்னு
ஒண்டி இந்த வைகாசி பிரம்மோற்சவம் மாத்திரம் ஒரு 10 நாள் ஏதோ எப்படியாவது பண்ணணுமேன்னு சொல்லிட்டு அவ மூச்சை பிடிச்சி இழுத்து அவ பண்ணிட்டு இருக்கா அந்த வைகாசி பிரம்மோற்சவம் மாத்திரம். அதை தவிர்த்து வேற ஒரு உற்சவமும் அங்க நடக்கிறதே கிடையாது. ஏன்னா அவள்கிட்ட அந்த இது கிடையாது. ஐ மீன் அதுக்கான சோர்ஸ் இல்லை, அதுக்கு அவ பண்றதுக்கான உற்சவம் பண்றதுக்கு. தாங்க.
இந்த நிகழ்ச்சி மூலியமா நம்ம பெருமாள் வந்து பெருமாள் கைங்கரியத்துக்கு பல பக்தர்கள் வந்து ஈடுபடணுங்கிற ஒரு கோரிக்கையும் வச்சு இந்த திவ்ய தேசத்துலேருந்து நம்ம அடுத்த திவ்ய தேசத்துல வந்து அடுத்த தொடர்ல மீண்டும் நேயர்களை சந்திக்கலாம். வணக்கம் பாலா சார், நன்றி.